தஞ்சை அரண்மனை வளாகத்தில் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புடைய ஆயிரம் ஆண்டு கால பழமை வாய்ந்த ஐம்பொன் சிலைகள் காட்சிப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் அரண்மனை வளாகத்தில் உள்ள சார்ஜா மாடி, கலைக்கூடம், தர்பார் மண்டபம், சரஸ்வதி மகால் நூலகம் ஆகியவற்றை சீரமைக்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கலைக்கூடத்தில் உள்ள நடராஜர் சிலைகள் உள்ளிட்ட செப்பு திருமேனிகளுக்கு புதிதாக கண்ணாடி கூண்டுகள் அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட புதுப்பிக்கும் பணிகள் நடைபெறுகின்றன. நெல்லை மாஞ்சோலை மலை கிராமங்களில் உள்ள தேயிலை தோட்டங்களை டான்டி எடுத்து நடத்த வலியுறுத்தி நெல்லை பாளையங்கோட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடன் அதிமுக, காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட், தமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்றனர். அரசு இவ்விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி பெருந்திரள் மக்கள் நடைப்பயணம் நடத்த இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.